நீங்க எப்போ கடைசியாக உங்க மீது முழு நம்பிக்கை வைத்தீங்க? ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள இரண்டு குரல்கள் பேசுது. ஒரு குரல் சொல்கிறது, உன்னால் முடியாது. மற்றொரு குரல், முயற்சி பண்ணு, ஏதாவது நடக்கும். அந்த இரண்டு குரல்ல எதன் மீது நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்குது. நம் வாழ்க்கையில் பெரிய தடையாக இருப்பது சூழ்நிலை இல்லை, பணக்குறை இல்லை, நம் மீது நமக்கே நம்பிக்கை இல்லாமல் இருப்பதுதான். நம்பிக்கை இல்லாதவங்க முயற்சி ஆரம்பிப்பதற்கும் முன்பே தோல்வி அடைஞ்சிடறாங்க. ஆனா வெற்றி அடைந்தவங்களும் பயந்தவர்கள் தான். ஆனா அவர்கள் தங்கள் மேல் நம்பிக்கை வச்சவங்க. அப்துல் கலாம் ஒரு சாதாரண மீனவ குடும்பம். அவருக்கு பெரிய ஆதரவு இல்லை, பணம் இல்லை. ஆனா ஒரு விஷயம் இருந்தது, தன்னம்பிக்கை. ராமேஸ்வரத்திலிருந்து ராக்கெட் லான்ச் வரை போன பயணம், அது தன்னம்பிக்கையின் சக்தி. அவருக்கு தோல்வி வந்தது. S L V three rocket launch fail ஆனது. அந்த நாள் அவர் சொல்லினார், failure is not opposite of success, it is part of success. அவர் கைவிடல, அவர் மீண்டும் முயற்சி பண்ணினார். அவர் நம்பிக்கை தான் அவரை மிசைல் மேன் ஆஃப் இந்தியா ஆக்கியது. நம்பிக்கை இல்லைன்னா அந்த கனவும் இன்று வரை கனவாகத்தான் இருந்திருக்கும். நம்பிக்கை என்பது ஒரு ஃபீலிங் இல்லை, அது ஒரு முடிவு, டெசிஷன். நீங்க எதையும் தொடங்கும் போது சொல்லுங்க, என்னால் முடியும் என்று நம்புகிறேன். உலகம் உங்கள் மீது நம்பிக்கை வைக்கிறதுக்கு முன் நீங்க உங்க மீது நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை என்பது நம்முடைய பிறப்பிலிருந்து வருவது இல்லை, அதை உருவாக்கணும். அதை உருவாக்கும் மூன்று சிறிய பிராக்டிக்கல் ஸ்டெப்பை பார்க்கலாம். நெகட்டிவ் வாய்ஸை சேலஞ்ச் பண்ணுங்க. நம்ம மனசு சொல்ற முடியாது என்பது ஒரு பழைய ரெக்கார்டு மாதிரி, அதை மாற்றணும். சொல்லுங்க, நான் முயற்சி செய்வேன். என்னுடன் சேர்ந்து சொல்லுங்கள், நான் முயற்சி செய்வேன், நான் முயற்சி செய்வேன். இரண்டாவது, தினமும் சிறிய செயல். ஐந்து நிமிடமாவது உங்க கனவுக்காக ஒர்க் பண்ணுங்க. Small actions, big confidence. மூன்றாவது, உங்க ப்ரோக்ரஸை மெஷர் பண்ணுங்க. பிறருடன் கம்பேர் பண்ணாதீங்க. நேற்று இருந்த உங்களை விட இன்று சிறந்தவராக ஆனா போதும். இதற்கு பல உதாரணங்கள் உண்டு. நம்பிக்கையால் தன் வாழ்க்கையையும் உலக வாழ்வையையும் மாற்றிய பல மாமனிதர்களின் வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பாருங்கள். உதாரணத்திற்காக தாமஸ் எடிசன் ஆயிரம் தடவை முயற்சி பண்ணி தான் ஒரு எலக்ட்ரிக் பல்பை உருவாக்கினார். பலர் கேலி செய்தாங்க, ஆயிரம் தடவை தோல்வி அடைந்தவன் தானே நீ? அவர் சொன்னார், நான் ஆயிரம் தடவை தோல்வி அடைந்தவன் அல்ல, ஒரு விளக்கு எப்படி செயல்படாது என்பதை ஆயிரம் வழியில் கற்றுக்கொண்டவன். இதுதான் நம்பிக்கை. அவர் அன்று பல்பை உருவாக்கவில்லை என்றால் இந்த உலகம் இன்று இருளில் இருந்திருக்கும். உலக வரலாற்றையே மாற்றிய மாமனிதரின் கதை நம்பிக்கைக்கு பாத்திரம்.
அறுபத்தைந்து வயதில் ஓய்வு பெற்ற கர்னல் சாண்டருக்கு கிடைத்தது வெறும் நூத்தி ஐந்து டாலர்கள். தோல்வி, ஏமாற்றம், வாழ்வில் எல்லாம் முடிந்தது போல இருந்தார். ஆனால் நான் சிறப்பாக செய்யக்கூடியது சமையல்தான் என்று நம்பிக்கை வைத்தார். முயற்சி செய்தார். ஆயிரத்தி ஒன்பது தடவை நிராகரிக்கப்பட்டாலும் அவர் முயற்சியை கைவிடவில்லை. ஆயிரத்தி பத்தாவது முயற்சியில் கே எஃப் சி பிறந்தது. அவருடைய எண்பத்தெட்டு வயதில் பில்லியனரி ஆனார். இன்று கே எஃப் சி உலகம் முழுக்க இருபதாயிரம் பிரான்ச்சஸ் நூத்தி இருபத்தி மூன்று நாடுகளில் பரவியிருக்கு. நம்பிக்கை இருந்தா வயசே ஒரு எண் தான். இதுவரை பார்த்த உதாரணங்கள் உங்களுக்குள் நம்பிக்கை எனும் தீப்பொறியை உருவாக்கியிருக்கும். அந்த தீப்பொறியை எரிமலையாக்கும் சக்தி இவருடைய வாழ்க்கை கதையில் உண்டு. நிக் வுஜிசிக் உடம்பில்லா மனிதன், ஆனா நம்பிக்கையோடு நிறைந்த இதயம். நிக் கைகள் மற்றும் கால்கள் இல்லாமல் பிறந்தார். மக்கள் அவரை கேவலமாக பார்த்தாங்க. ஆனால் அவர் சொன்னார், என்னால் என் சூழ்நிலைகளை மாற்ற முடியாவிட்டால் நான் என் அணுகுமுறையை மாற்றிக்கொள்வேன். தன் மீது வைத்த அளவற்ற நம்பிக்கையினால் இன்று அவர் உலக மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். உடம்பு இல்லாம வாழ முடியலன்னு சொல்லக்கூடாது. நம்பிக்கை இருந்தா உடம்பு இல்லாம உலகத்தையே தூக்க முடியும். நீங்க ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம், வயசு போயிடுச்சே என்று மனசு கலங்கலாம். ஆனால் நம்பிக்கை இருந்தா வாழ்க்கை இன்னும் முடிஞ்சது இல்லை. நம்பிக்கை ஒரு விதை மாதிரி, மண்ணுல புதையலாம், ஆனால் மறைந்திடாது. சூழ்நிலை வந்தா அது முளைக்கும். நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது கண் கட்டி இருட்டுல ஓடுற மாதிரி. ஆனா நம்பிக்கை அது ஒரு விளக்கு மாதிரி, உங்க வழியை காட்டும். நம்பிக்கை இருந்தா எத்தனை தடைகள் வந்தாலும் கடக்க முடியும். நம்பிக்கைனா என்ன தெரியுமா? நீங்க இன்னும் காணாத வெற்றியை மனசால் நம்புவது. அதுதான் உங்கள் உயிரின் சக்தி. வாழ்க்கையை மாற்றணும்னா புதிய சூழ்நிலை வேண்டாம், புதிய பிரெயின் வேண்டாம், உங்க நம்பிக்கை போதும். ஏன்னா நம்பிக்கை இல்லைன்னா எந்த கடவுளும் உதவ முடியாது. இந்த வீடியோ உங்க மனதில் நம்பிக்கை எனும் விதையை விதைத்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் என் மீது நம்பிக்கை வைக்கிறவன், வைக்கிறவள். லைஃப் சேஞ்சிங் வீடியோவுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி.